Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்னென்னா, உதடுகள் பேசாததை உணர்வுகள் பேசும். ஒரு சூப்பர் டைட்டிலுங்க. சூப்பரான உணர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு love story. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதடுகள் பேசாததை உணர்வுகள் பேசும். அவன் அவளை முதன் முதலாக கண்டான். அவள் கண்களில் ஓர் அழகிய நம்பிக்கை தெரிந்தது. பேசாமல் நிற்கும் அந்த நொடிகள் நீண்டன. அவன் மனம் திடீரென வேகமடைந்தது. இவள்தான் என் வாழ்க்கை என்று உள்ளம் சொன்னது. அவளும் அவனை கவனித்தாள். ஆனால் வார்த்தைகள் எதுவும் வரவில்லை. மௌனமே உரையாடலாகியது. கண்கள் ஒன்றோடு ஒன்று பேசின. உணர்வுகள் உதடுகளை மிஞ்சின. நாள்கள் கடந்தன. அவன் எப்போதும் அவளை பார்க்கும் முயற்சியில் இருந்தான். அவளும் அவனை தவிர்க்காமல் பார்த்தாள். சிறிய சிரிப்பு அவன் மனதை கொள்ளை கொண்டது. இவள் மனமும் என்னை விரும்புகிறதே என அவன் உணர்ந்தான். ஒரு நாள் மழை பெய்தது. அவள் குடை இல்லாமல் நின்றாள். அவன் தனது குடையை அவளுக்கு நீட்டினான். அவள் வார்த்தையின்றி ஏற்றுக்கொண்டாள். அந்த அமைதியில் பாசம் தொடங்கியது. அவர்களின் நட்பு உருவானது. ஆனால் இருவருமே பேசாமல் இருந்தனர். மனம் நிறைய சொல்ல விரும்பியது. ஆனால் உதடுகள் மௌனமாகவே இருந்தன. ஒரு நாள் சொல்ல வேண்டும் என்று இருவரும் நினைத்தனர். அவள் அவனுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாள். அதில் சிறு குறிப்பு இருந்தது. மௌனமும் ஒரு மொழிதான் என்று எழுதியிருந்தாள். அவன் மனம் துள்ளியது. அந்த வார்த்தை காதலின் வெளிப்பாடு போல இருந்தது. அவன் கிட்டார் வாசித்தான். அவள் அருகே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு இசை அவளது உள்ளத்தை தொடர்ந்தது. உன்னால் தான் என் ராகம் என்று அவன் கண்கள் சொன்னன. அவள் வெட்கத்துடன் சிரித்தாள். ஒரு நாள் அவள் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவன் மருத்துவமனைக்கு ஓடி வந்தான். எதையும் பேசவில்லை. கையை மட்டும் பிடித்தான். அந்த பிடிப்பு அவளுக்கு ஆறுதலானது. அவள் கண்களில் கண்ணீர் மலர்ந்தது. கல்லூரி நிகழ்ச்சியில் இருவரும் ஒன்றாக சேர்ந்தனர். அவள் மேடையில் பேசும்போது அவளை மட்டுமே பார்த்தான். அவள் சிரிப்பது அவனுக்கு துணிவானது. மக்கள் கவனிக்கவில்லை. ஆனால் இருவரின் உள்ளங்கள் இணைந்தன. அந்த மௌன பாசம் அதிகரித்தது. அவள் ஓவியம் ஒன்று வரைந்தாள். அதில் இரண்டு கண்கள் இருந்தன. அவன் அந்த ஓவியத்தை பார்த்ததும் அது அவனது கண்கள்தான் என அவனுக்கு தெரிந்தது. அவள் என் உள்ளத்தை வரைந்து விட்டாள் என்று அவன் உணர்ந்தான். அவன் அவளுக்காக ஒரு சிறிய பரிசு வைத்திருந்தான். ஒரு வெற்று டைரி மட்டுமே. அதில் முதல் பக்கத்தில் நீங்கள் எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் என் வாழ்க்கை என்று எழுதியிருந்தான். அவள் அதை வாசித்ததும் மனம் உருகியது. சொல்லாமல் கண்கள் பேசின.
அவள் ஒரு நாள் கண்ணீர் விட்டு அழுதாள். ஏன் என்று அவன் கேட்கவில்லை. அவன் அருகில் அமர்ந்து தோளில் சாய்ந்தான். அந்த மௌனம் அவளுக்கு பெரிய ஆதரவானது. இவனே என் உலகம் என்று அவள் எண்ணினாள். ஒரு நாள் அவள் சிரித்தபடி சொன்னாள், உன்னிடம் சொல்ல வேண்டியது இருக்கு. அவன் திடுக்கிட்டான். ஆனால் அவன் மௌனமாகவே நின்றாள். அவன் உள்ளத்தில் ஆயிரம் கேள்விகள். அவள் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவன் தூரத்தில் பார்த்து கொண்டிருந்தான். அவள் பார்வை அவனையும் தேடிக்கொண்டிருந்தது. அந்த சின்ன பார்வை கூட பாசத்தை சொன்னது. உதடுகள் இல்லை, ஆனால் மௌனம் கூவியது. ஒரு மாலை சூரியன் மறையும் நேரம் இருவரும் கடற்கரையில் நடந்தனர். அலைகள் மோதும் சத்தத்தில் வார்த்தைகள் தொலைந்தது. ஆனால் கை ஒன்று இன்னொன்றை தேடியது. அந்த தொடுதலே காதலை வெளிப்படுத்தியது. கல்லூரி முடிந்தது. விதிகள் அவர்களை பிரிக்க முயன்றன. அவள் கண்ணீர் மல்க அவனை பார்த்தாள். அவன் ஒரு சிரிப்பை மட்டுமே கொடுத்தான். அந்த சிரிப்பு நாம் பிரியோம் என்று உணர்ந்தது. நாட்கள் கடந்தன. அவர்கள் தொலைவில் இருந்தாலும் நினைவுகள் அருகில் வந்தன. அவன் அவள் அனுப்பிய கடிதத்தை தினமும் வாசித்தான். மௌனமே நம் பாலம் என்று எழுதியிருந்தாள். அது அவனது உயிர் சொற்களானது. ஒரு நாள் திடீரென அவள் அவனை சந்தித்தாள். அவன் திகைத்தான். பேச முடியவில்லை. அவள் சிரித்து, இன்னும் அது போலதானே என்று கேட்டாள். அவன் தலையசைத்தான். அந்த மௌன அசைவுதான் பதிலானது. அவள் கையில் ஒரு மோதிரம் இருந்தது. அவன் கவலை அடைந்தான். ஆனால் அவள் சிரித்தபடி அதை கழற்றி வைத்தாள். இது உனக்கேதான் என்ற பார்வை சொன்னது. அவனது கண்களில் மகிழ்ச்சி மலர்ந்தது. அவர்கள் குடும்பத்திடம் சொல்வதற்கு துணிந்தார்கள்.